ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to JJJP சமையல். இன்றைக்கி நம்ம கிச்சனில் இஸ்லாமிய வீட்டில் அடிக்கடி செய்யக்கூடிய ஒரு பாரம்பரியமான உணவு தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். நான் உங்களுக்காக தக்கடி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இந்த தக்கடியை வந்து மட்டனில் செய்வாங்க, இல்லாட்டி தலைக்கறியில் செய்வாங்க, சில பேர் ஃப்ரான் அந்த மாதிரி செய்வாங்க. ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ப ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நான் இன்றைக்கி சுரக்காவையும் இறாலையும் வச்சு இந்த தக்கடி செஞ்சு காட்ட போகிறேன். இந்த தக்கடி வந்து நம்ம அரிசி மாவில் செய்யக்கூடியதுங்க. இதை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை டின்னருக்கோ செய்யலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்கடி எப்படி செய்யலாம்னு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அப்படியே பக்கத்தில் ஆல் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தக்கடிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ நான் தேங்காய் பால் வந்து ஒரு அரை மூடி தேங்காவை எடுத்து நல்லா திருப்பி பால் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. நான் தலைப்பால் தண்ணிப்பால் எல்லாமே சேர்த்து தான் எடுத்துக்கிட்டேன். இதோட சொரக்காய் வந்து ஒரு பாதி சொரக்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, புதினா மல்லி கொஞ்சம், இதோட 2 பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி தக்காளி 2 தக்காளியும் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ஃப்ரான் வந்து நான் ஒரு 200 கிராம் அளவு எடுத்துக்கிறேன். இதோட நான் வந்து மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். இதோட சோம்புத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். ஜீரகத்தூள் வந்து 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். மல்லித்தூள் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேங்க. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் எடுத்துக்கிறேன். இதுதான் நம்ம குழம்பு செய்ய தேவையான பொருட்கள். இப்போ நம்ம இறாலை வந்து பிரட்டி வச்சிடலாம். நம்ம இறாலோட 1 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு 10 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நான் இது மிக்ஸ் பண்ணி ஓரமாக வச்சுட்டேன். இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கிறேன். நல்லா அகலமான பாத்திரமாகவே எடுத்துக்கிறேங்க. ஏன்னா நம்ம கொலக்கட்டையெல்லாம் சேர்த்து வேகிறதுக்கு கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருந்தால் தான் சரியாக இருக்கும். இப்போ இதோட நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடாயிடுச்சு. இதில் நான் அரை டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு இது லைட்டாக வதக்கி விடுங்க. இந்த வெங்காயத்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகட்டுங்க. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்துட்டு இதோட நம்ம பிரட்டி வச்சுக்கிற ஃப்ரானையும் சேர்த்துடலாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த ஃப்ரான் நான் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆயிடுச்சு. அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற 2 பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். நம்ம தக்காளியும் சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த தக்காளி இன்னுமே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த தக்காளி நல்லாவே வதங்கிருச்சுங்க. இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற சொரக்காயும் நம்ம சேர்த்துடலாம். கூடவே நம்ம மல்லி புதினாவும் சேர்த்துடலாங்க. அதையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போ நம்ம மசாலா பொருட்களையும் உடனே நம்ம சேர்த்துடலாங்க. நம்ம எடுத்து வச்சுக்கிற மசாலா பொருட்களையும் இதோட நம்ம சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன்.
சோம்புத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன் அளவு, மல்லித்தூள் வந்து நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிற தேங்காய் பாலையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஏற்கனவே ஃப்ரானோட உப்பு சேர்த்துருக்கனால உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் உப்பு பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கிறோங்க. இந்த குழம்பு நம்ம வழக்கமாக வைக்கிறத விட ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஜாஸ்தியாக சேர்த்துக்கிறோங்க. ஏன்னா நம்ம இதில் thakkadi சேர்த்து வேக வைக்கும் போது நம்ம குழம்பும் நல்லா கொதித்து வத்துறதுக்கு சரியாக இருக்கும். அதெல்லாம் தண்ணி வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்து வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த மசாலா வாசனைலாம் போகட்டுங்க. ஒரு 7-8 நிமிஷம் இந்த குழம்பு நல்லா கொதிக்கிட்டு நம்ம அதுக்குள்ளே இதுக்கு தேவையான கொலக்கட்டையை நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் அரிசி மாவு வந்து 2 கப் அளவு எடுத்துக்கிறேன். இந்த அரிசி மாவு வந்து நான் வீட்டிலே அரைச்சி ரெடி பண்ணதுங்க. சப்போஸ் உங்களுக்கு வீட்டில் உள்ள மாவு இல்லாட்டி நீங்கள் கடையில் வாங்கின மாவை யூஸ் பண்ணிக்கிறீங்க. மாவை ஒன்றும் சலிச்சுலாம் எடுக்க வேண்டாங்க, இதை அப்படியே சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த மாவில் நான் 1 கப் அளவு தேங்காய் தூர்களும் சேர்த்துக்கிறேன். இதோட நான் 1/4 டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துக்கிறேங்க. நம்ம ஏற்கனவே குழம்புல உப்பு போட்டு இருக்கனால இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்தாலே போதும். இப்போ இதோட முட்டை வந்து 1 மட்டும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ண பிறகு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறோங்க. நம்ம வழக்கமாக எப்படி கொலக்கட்டை பிடிக்குமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு நல்லா பிரட்டி விட்டுக்கிட்டே வாங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம மாவு வந்து உதிரி உதிரியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஆனால் நம்ம கையில் எடுத்து கொலக்கட்டை பிடிக்கும்போது கொலக்கட்டையாக வரணுங்க. பாருங்கள், இந்த கொலக்கட்டை உடையாமல் எப்படி இருக்குது. இதுதான் சரியான பக்குவம். இப்போ மேற்கொண்டு எந்த தண்ணியும் சேர்த்துற வேண்டாம். இப்போ நீங்கள் கொலக்கட்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 25 கொலக்கட்டை ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு அந்த வாசனையெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதில் நம்ம ஃப்ரான் போட்டுக்கிறனால நல்லா கம கமன்னு சூப்பர் வாசனையாக இருக்குதுங்க. இப்போ இந்த தக்கடியை ஒன்று ஒன்றா எடுத்து இந்த குழம்புல சேருங்க. நம்ம குழம்புல போடும்போது இந்த கொலக்கட்டை ஒன்றுக்கு மேலே ஒன்று போடாமல் நல்லா தள்ளி தள்ளியே போடுங்க. அப்போ தான் வேகிறதுக்கும் சரியாக இருக்கும், நம்மளோட கொலக்கட்டையும் உடையாமல் இருக்குங்க. இப்போ நம்ம கொலக்கட்டையை போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் கழித்து தீயை வந்து சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் இந்த கொலக்கட்டை வேகிறதுக்கு நம்ம குழம்பு வற்றி வர்றதுக்கும் சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சா கீழே அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த கொலக்கட்டையை வேக விட்டுக்கிறோங்க. இந்த கொலக்கட்டை வேகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆகும். நம்மளோட அரிசி மாவை பொறுத்து இது வேகிற டைமும் கொஞ்சம் மாறுபடுங்க. இடையில இடையில அந்த தக்கடியை லைட்டாக மேலேருந்து கீழே பிரட்டி விடுங்க. நம்ம thakkadi உடையாத அளவுக்கு மெதுவாகவே பிரட்டி விடுங்க. அப்படியே கீழேயும் அடி பிடிக்காமல் பார்த்துக்கிறோங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த குழம்புலாம் நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம கொலக்கட்டையும் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துடலாங்க. நம்ம கொலக்கட்டையை எடுத்து கட் பண்ணி பார்க்கும்போது உள்ள மாவு இல்லாமல் இருக்கணும். இப்போ இந்த கொலக்கட்டை நல்லாவே வெந்துருச்சு, உள்ள மாவு இல்லைங்க. நான் இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு மேலே குழம்பு ஊற்றி சாப்பிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான சுரக்காய் இறால் thakkadi ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை டின்னருக்கோ செய்யலாம். ஏன்னா இந்த கொலக்கட்டை வேகிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்குங்க. என்ன பண்ணுறது, கொஞ்சம் டேஸ்ட்டாக சாப்பிடணுண்டா கொஞ்சம் டைம் செலவழிச்சு தான் ஆகணும். கண்டிப்பாக நீங்களும் இந்த தக்கடியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதோட நானும் கிளம்புறேன். பாய்.